காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளரும், முன்னாள் மாவட்ட கூட்டுறவு அச்சகம் மற்றும் நகர கூட்டுறவு வங்கி தலைவருமான கேபிஎம்.எழிலரசன் அவர்கள் ஏற்பாட்டில், அதிமுக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா அவர்கள் தலைமையில், அதிமுக நிறுவனரும், தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணியளவில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும், வடசென்னை தெற்கு மா கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான டி ஜெயக்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
முன்னாலே இரு அது யாரோ எவரோ ராம பழியும் இல்லை, பன்னீரில் குளிப்பே உன் தந்தை.
அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே மற்றும்
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மனித புனிதன் பாரத ரத்னா அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே வரவேற்பை நல்கி இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் ஒருங்கிணைத்திருக்கின்ற மாவட்ட அம்மா பேரவையுடைய இணைச் செயலாளர் கேபிஎம்.எழிலரசன் அவர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைகிற வரை நாட்டின் முதலமைச்சராக இருந்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது பல்வேறு நல்ல திட்டங்களை நிறைவேற்றி தந்தார்கள். கிராமங்கள் தோறும் ஒரு விளக்கு திட்டம், கிராமங்கள் தோறும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், புதிதாக மாவட்டங்கள், புதிதாக தாலுகாக்கள், இப்படி பல திட்டங்களை உருவாக்கிய புரட்சி தலைவர் இன்று வரை உலகம் முழுவதும் பாராட்டப்படுகின்ற திட்டம், இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் பின்பற்றப்படுகின்ற திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம். அந்த சத்துணவு திட்டம் இன்று வரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பெயரிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு பாரத பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அந்த திட்டத்தை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும் என்று ஆணையிட்டார்கள்.
ஆனால் இன்று வரை எந்த ஒரு மாநிலத்திலும் தமிழ்நாட்டை போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சத்துணவு திட்டம் பின்பற்றப்படுவதில்லை. அவ்வளவு சிறப்பாக அன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் இளைஞர்களாக ஒன்னாவது பத்தாவது வரை படித்தவர்கள் இன்றைக்கு முப்பத்தி நாலு வயது, நாற்பத்தி நாலு வயது, ஐம்பது வயதிலே பல்வேறு நிறுவனங்களிலே உயர் அதிகாரிகளாக இந்திய அளவிலே உலக அளவிலே பணிபுரிகிறார்கள். அதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சாதனை. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் இந்திய அளவிலே முதன்மை மாநிலமாக பல்வேறு நிலைகளில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதன் பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக பதவி வகித்தார்கள். அதே போல அவர்களுக்கு பிறகு எடப்பாடியார் நான்கரை ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆட்சி செய்தார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தோரு ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை வழி நடத்திய விளைவாக பல்வேறு நல்ல திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது. தமிழகம் இந்திய அளவிலே பல நிலைகளில் முதன்மை மாநிலமாக இன்று வரை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடியார். மிகப்பெரிய மெடிக்கல் காலேஜ் அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தார். புரட்சி சாதாரண தாலுகா மருத்துவமனையாக இந்த திருவள்ளூர் ஜிஹெச் இருந்தது. அந்த தாலுகா மருத்துவமனையை மாவட்ட தல-, தலைமை மருத்துவமனையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட எண்பது கோடி மதிப்பீட்டில் தரம் உயர்த்தினார்கள். அதன் காரணமாக அந்த மருத்துவக் கல்லூரி இங்கே உருவாக்கப்பட்டது. எடப்பாடியார் அதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்தார்கள். இன்றைக்கு மிகப்பெரிய கொடுத்தார். அவங்களாம் இன்னைக்கு ஆண்டுதோறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் மெடிக்கல் காலேஜ் படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் புரட்சி தமிழ் எடப்பாடியார். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஆட்சியில அப்படி ஏதாவது ஹாஸ்பிட்டல், இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியும் திருவள்ளூர் இருக்குது என்று சொன்னால் அதுக்கு காரணம் எடப்பாடியார். இன்னைக்கு திருவள்ளூர் வீரராகவர் கோயில் குளத்தில் புரட்சி தலைவி அம்மாள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதியை கொடுத்து அந்த வீரராகவர் கோயில் குளம் இன்று வரை நீர் நிரம்பி காட்சியளிக்கிறது. அதே போல சாலையில ரெண்டு பக்கமும் ரோடு, பிளாட்ஃபார்மு, பேரிகேட் இதெல்லாம் திருவள்ளூர்ல அமைச்சு கொடுத்தது அதிமுக ஆட்சி.
சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் அன்றும் இன்றும் மக்களின் மனதில் அன்றும் இன்றும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியுடனும் நம்முடைய தங்க தாரகை வாழும் காலத்தில் பல்வேறு திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து இன்றைக்கும் உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற ஒரு மாபெரும் தலைவியாக அனைத்து தமிழ் நெஞ்சங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, நம்முடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய உத்தரவின்படி திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாபெரும் இந்த எழுச்சியான நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த திருவிழா பொதுக்கூட்டம் இன்றைக்கு சிறப்பான முறையிலே நடைபெற்று உணர்வுபூர்வமாக உள்ளபூர்வமாக அது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அண்ணா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அம்மா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, உணர்வுபூர்வமாக பாக்கெட்லேருந்து எடுத்து செலவு செய்கின்ற ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். பெரிய சிறப்புகள் உண்டு. மாவட்டம் வந்து பிரிக்கப்பட்ட பிறகு மாவட்டம் வந்து ஒரு முழுமையான வளர்ச்சி பாதையை சென்றது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய அம்மாவுடைய அரசியலும் நம்முடைய அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்திலும் தான் மாவட்டம் பல்வேறு வகையிலே வளர்ச்சியான திட்டங்கள் கண்டது. எவ்வளோ சொல்லலாம். அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்தபோது இங்குள்ள நம்முடைய வழக்கறிஞர்கள் என்னை சந்தித்த பின்பு அன்றைக்கு நம்முடைய இதே புரட்சி தலைவி அம்மாவிடத்தில் சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மாவட்ட நீதிமன்றம் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய அம்மா அரசு. அதே போன்று நம்முடைய பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் பெற்று இன்றைக்கு நம்முடைய மாவட்டம் பிரிக்கப்பட்ட பிறகு ஒரு மருத்துவக் கல்லூரி இல்லாத சூழ்நிலையில் இன்றைக்கு மாவட்டத்திற்கு ஒரு அழகான அந்த மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இப்படி சாலைகள், அதே போன்று செக் டேம்ஸ், அதே போன்று பல்வேறு வகைகளிலே வந்து வளர்ச்சி பணிகளை முழுமையாக செய்து மாவட்டத்திற்கு அதிகமான அளவிற்கு வந்து வளர்ச்சி பணிகள் ஆற்றியது அம்மாவுடைய அரசு என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். திருவள்ளூர் மாவட்டத்திற்கென்று பல சிறப்புகள் உண்டு என்று சொன்னாலும் இந்த புகழ்பெற்ற நம்முடைய அருள்மிகு வீரராகசாமி திருக்கோயில் உண்டு. அதே போன்று இஸ்லாமியர்கள், அதே போன்று கிறிஸ்தவர்கள் ஆலயங்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், மனிதன் முதன் முதலாக தோன்றியது எங்கன்னு கேள்வி கேட்டால் சொல்லுவாங்க. எங்க கேள்வி? ஆப்பிரிக்காவில் தோன்றியதா சொல்லுவாங்க. இல்லை, நம்முடைய மாவட்டத்தில் தான் முதன் முதலில் வந்து ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதன் தோன்றிய வரலாறு என்று சொன்னால் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்துக்கு தான் அந்த சிறப்பு உண்டு. இதே வந்து பூண்டி பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொடியம் குகை, கொடியம் குகை, குடியம் குகை, ராபர்ட் ப்ரூஸ். இது நிறைய பேர் தெரியாது, வரலாறு படிங்க. அது ராபர்ட் ப்ரூஸ் சொல்றாரு, ஏறக்குறைய ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக முதன் முதல்ல வந்து மனிதன் தோன்றியது என்று சொன்னால் அது வந்து திருவள்ளூர் மாவட்டம் தான். எனவேதான் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வருகின்ற வசிக்கின்ற மக்கள் அறிவிலும் சரி ஆற்றலும் சரி இன்றைக்கு மிகுந்த அளவுக்கு இன்றைக்கு சீரும் சிறப்புமாக இருக்கிறால் சொன்னால் எல்லா உலக அறிவும் பெற்றவர்களாக இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்ட மக்கள் இருப்பதை கண்டு நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த பிரிட்ஜி வந்து அன்னைக்கு கட்டலை. அன்னைக்கு கட்டாத நேரத்தில் நானும் டாக்டர் நாவலர் ஐயா அவர்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் அந்த இது ரயில் அந்த கேட்டு வந்து கிராஸ் பண்ண ரயில் கிராஸ் பண்ண பிறகு திறப்பாங்க. அது அது அப்படியே தம்பி அப்படியே வச்சுருப்பாங்க. அதை ரயிலை கிராஸ் பண்ணும்போது தான் திறப்பாங்க. அதெல்லாம் நான் வந்து நினைவு கூர்ந்து பார்க்குறேன். இன்றைக்கி எப்படி பார்த்தா சரளன்னு வந்துட்டோம். யார் பொறுப்பு அது? இதை இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திருவள்ளூர் மாவட்ட மக்களுடைய அந்த கஷ்டத்தை உணர்ந்து அந்த மேம்பாலத்தை கொண்டு வந்ததற்கு அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் ரமணா அவர்கள். அவர் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பத்து கோடி பன்னெண்டு கோடி அளவில் வந்து செலவு செய்யப்பட்டு கட்டப்பட்டது. இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கு. இன்னைக்கு அப்படி அதெல்லாம் வந்து ஒரு பசுமை நினைவுகளாக இன்றைக்கு நினைவு கூறுகின்ற வகையில் இன்றைக்கு ஒரு பிறந்தநாள் விழா. மனிதர்கள் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், மறைகின்றார்கள். ஆனால் பிறந்து வாழ்ந்து மறைந்தாலும் சரி, இந்த உலகம் உள்ளவரை போற்றக்கூடிய தலைவர் என்று சொன்னால் நம்முடைய பொன்மனச்செம்மல் இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொறுத்தவரை ஒரு பல திறமைகள், குறிப்பாக திரைப்படத்துறையிலும் சரி, அதே போன்று அரசியலும் சரி, அதே போன்று பல்வேறு வகையிலும் சரி ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு மாமனிதர். இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே ஒரு மாபெரும் இயக்கத்தை இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு உருவாக்கி உருவாக்கிய எழுபத்தி மூன்றாம் வருடத்திலேயே இடைத்தேர்தலில் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல், அதில் திமுகவை எத்தனாவது இடம் தள்ளினாரு? மூன்றாவது இடத்துக்கு தள்ளியவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ரெண்டாவது இடம் கூட இல்லை, காங்கிரஸ் தான் ரெண்டாவது இடம், மூணாவது இடம். அன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் அன்னைக்கு கிட்டத்தட்ட அன்றைக்கு திரு மு கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சராக இருந்து இது முதல் தேர்தல், இந்த தேர்தலை எப்படியாவது கழகத்தை நம்முடைய கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக சாம பேத தண்டம், அதாவது பணம் பணத்திலிருந்து அதிகார துஷ்பிரயோகம் எல்லா விதமான அளவுக்கு அதை பிரயோகப்படுத்துகிறாங்க. இப்போ நாங்களும் தொண்ணூற்றி ஒன்றில் அமைச்சராக இருக்கும்போது கே கே அண்ணா வந்து அவரோட நான் பேசிகிட்டு இருப்பேன். அப்போ ஒரு சட்ட அமைச்சர் வந்தார். அப்போ பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவார், அவர் ப புரட்சி தலைவரோடு அதிகமாக பழக நெருங்கி பழகிறதுனால பல நினைவுகள் என்னோட பகிர்ந்து கொண்டது உண்டு. அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரி எழுபத்தி மூணில் வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அப்போ வந்து பாபார் கிட்டத்தட்ட கே கே சொன்னாராம் தலைவர்கிட்ட, கருணாநிதி வந்து பணத்தை வாரி இறைக்கிறாரு, ஏகப்பட்ட அளவுக்கு பார்த்தோன்னா பொருள் எல்லாம் கொடுத்துடுறாரு. இன்னைக்கு ஈரோட்டில் தான் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு ஈரோட்டில் தான் நடக்குது இடைத்தேர்தலில். அதே போல் வந்து அன்றைக்கு எல்லா விதமான அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய வெற்றி எப்படி இருக்கும்னான்னு கேட்டார். அப்போ தலைவர் சொன்னார், இதனை எந்த சந்தேகமே பட்டிருக்கக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்தான வெற்றியை நாம் பெறுவோம், கண்டிப்பாக கருணாநிதிக்கு இது பேரடியாக அது விழும் என்று சொன்னவர். அதன்படி பார்த்தா மூணாவது இடத்துக்கு அன்னைக்கு வந்து திமுக போயிடுச்சு அன்னைக்கு. அப்புறம் பாண்டிச்சேரியில் வந்து முதல் முதலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அமைச்சரை வந்து உருவாக்குனார். முதல்ல வந்து தமிழ்நாட்டில் கூட வரல, தமிழ்நாட்டில் பொறுத்தவரை எழுபத்தி ஏழு, ஆனால் பாண்டிச்சேரியில் தான் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து கேபினட் ஃபார்ம் பண்ணுறாங்க அன்னைக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து எந்த தேர்தலிலும் தோல்வியடையாமல் தொடர்ந்து தோல்வியை பரிசாக கொடுத்தவர் திரு மு கருணாநிதிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எந்த தேர்தலிலும் வந்து தோல்வி கிடையாது. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி படம் பார்த்துருப்பீங்க நீங்கள், எதிரிகளுக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தவர் நான், அந்த டயலாக் வரும். அந்த மாதிரி படத்தில் மட்டும் அந்த டயலாக் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் சரி திரு மு கருணாநிதிக்கு அன்றைக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தவர் அன்றைக்கு நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நண்பர்களை ஒன்று நினைச்சு பார்க்கணும் நீங்க.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.